நண்பர்களுக்கு வணக்கம். நமது நாடாளுமன்றம் பற்றிய ஒரு அறிமுகத்தையும் அதன் அடிப்படை கட்டமைப்புகள் பற்றியும் நண்பர்களோடு சுருக்கமாக பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். இந்திய நாடாளுமன்றம் என்பது இரண்டு மிகப்பெரிய அவைகளை கொண்டுள்ள ஒரு அமைப்பு. அதில் லோக்சபா என்று சொல்லக்கூடிய மக்களவை, மற்றொன்று ராஜ்யசபா என்று சொல்லக்கூடிய மாநிலங்களவை. மக்களவை என்பது மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கக்கூடிய 552 உறுப்பினர்களை கொண்டுள்ள ஒரு அவை. நாமெல்லாம் எம்பி எலெக்ஷன் என்று சொல்லுவோம் அல்லவா, அதுதான். இதில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்த்து 40 உறுப்பினர்கள் பங்கேற்கிறார்கள். ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் இருந்து தேர்ந்தெடுக்கப்படும் அந்த 552 உறுப்பினர்களில் பெரும்பான்மை யார் வகிக்கிறார்களோ அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறார்கள். மாநிலங்களவை என்பது மொத்தம் 250 உறுப்பினர்களை கொண்டுள்ள ஒரு அவை. இது மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்ற உறுப்பினர்கள் அல்ல, மாறாக மறைமுக தேர்தல் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களிலும் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றவர்கள்தான் இந்த மாநிலங்களவை உறுப்பினர்கள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால் ராஜ்யசபா எம்பியாக தமிழகத்திலிருந்து கனிமொழி இருக்கிறார். மொத்தம் 250 மாநிலங்களவை உறுப்பினர்களில் தமிழகத்திலிருந்து மொத்தம் 18 பேர் பங்கேற்கிறார்கள். இந்த 250 பேரில் குடியரசுத் தலைவர் 12 பேரை நேரடியாக தேர்ந்தெடுக்கிறார். அவர்கள் இலக்கியம், அறிவியல், விளையாட்டு போன்ற துறைகளில் தேர்ச்சி பெற்றவர்களாகவும் சிறந்து விளங்கியவர்களாகவும் இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால் சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் ஒரு ராஜ்யசபா எம்பி. ஆக இதுதான் மக்களவைக்கும் மாநிலங்களவைக்கும் உள்ள வித்தியாசம். மக்களவையில் உள்ள உறுப்பினர்கள்தான் அதில் ஒருவரைத்தான் நமது நாட்டின் பிரதமராக குடியரசுத் தலைவர் அவர்கள் நியமிக்கிறார்கள். தற்பொழுது நமது நாட்டின் பிரதமராக விளங்கி கொண்டிருக்கும் மாண்புமிகு திரு மோடி அவர்களும் ஒரு மக்களவை உறுப்பினர்தான். ஆக மக்களவை மற்றும் மாநிலங்களவையை சேர்த்து மொத்தம் 802 உறுப்பினர்கள் நமது நாடாளுமன்றத்தில் பங்கேற்கிறார்கள். இதுதான் நமது நாடாளுமன்றம் பற்றிய அடிப்படையான கட்டமைப்பு. இந்த பதிவு நண்பர்களுக்கு நமது நாடாளுமன்றம் பற்றிய ஒரு சிறு தகவலை தந்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் மாநிலங்களவை பற்றியும் மக்களவை பற்றியும் எதிர்வரும் பதிவுகளில் விளக்கமாக பார்க்கலாம் என்று கூறி, இதோடு சேர்த்து இன்று பாரா ஒலிம்பிக்கில் இந்தியாவிற்கு தங்கம் வாங்கி கொடுத்து பெருமை சேர்த்திருக்கும் சகோதரர் மாரியப்பன் அவர்களுக்கும், வெண்கலம் வாங்கி கொடுத்து பெருமை சேர்த்திருக்கும் சகோதரர் வருண் சிங் அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.